அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் கடகராசி அன்பர்களுக்கான ஆங்கில மாதத்தின் ஆறாவது மாதமாக விளங்கக்கூடிய ஜூன் மாதம் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது, கிரகநிலை கிரக மாற்றத்தின் அடிப்படையில் அவர்களுக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்த போகிறதா, மொத்தத்தில் இந்த ஜூன் மாதம் சுப பலன்களை தருமா அசுப பலன்களை தருமா, வரக்கூடிய பிரச்சனையை தவிர்க்க அவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிற பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடகராசி அன்பர்களை, இந்த ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்தில் இருக்கிறவங்க மிகவும் சாதகமான பலன்களை எதிர்பார்க்கலாம். புதிய காதல் உறவு மலரும், காதலில் வெற்றி கிடைக்கும். ஆலைகளில் வேலை செய்பவர்களுக்கு வேலை பளு அதிகரித்து காணப்படும். வேலை பளு காரணமாக மனசோர்வும் தூக்கமின்மை பிரச்சனைகளும் ஏற்படலாம். உங்கள் மனதிற்கு பிடித்த விஷயங்களில் ஈடுபடுத்தி மனசோர்வை போக்கிக் கொள்வீங்க. பொதுவாக மளிகை வியாபாரத்தில் போட்டிகள் அதிகரித்து காணப்படும். காதல் உறவுல இருக்கிறவங்களுக்கு தன் துணை மூலமா ஆதாயம் பெறுவாங்க. இன்ப சுற்றுலா சென்று வர உகந்த காலகட்டமாக இருக்கும். உங்களுக்கு இசை மற்றும் கலை மீது ஆர்வம் அதிகரிக்கலாம். திருமண உறவுல உள்ளவர்களுக்கு அந்யோன்யம் கூடும். தாம்பத்திய உறவுல நெருக்கம் அதிகரிக்கலாம். அரசு உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு பணியில உயர்வு ஏற்படும். சிலருக்கு வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. வெளிநாடு வேலை எதிர்நோக்கி காத்திருந்தவர்களுக்கு வெளிநாட்டு உத்தியோகம் கைகூடி வரும். வயதான பெண்களுக்கு கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏற்படலாம். மருத்துவ ஆலோசனை பெறுவது நன்மையை பயக்கும். ஆக்க அறிவை பயன்படுத்தி செய்யக்கூடிய பணியில உங்களுடைய படைப்பாற்றல் வெளிப்படுங்க. உங்களுடன் பணியில இருக்கக்கூடிய சக பணியாளர்கள் மற்றும் மேலதிகாரிகளுடன் நல்லுறவு காணப்படும். அதே மாதிரி வேலை அப்படின்னு வரும்பொழுது சில துறைகளை சேர்ந்தவர்களுக்கு தொழிலில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். அவர்களுக்கு வெளிநாட்டு தொழில் வாய்ப்புகள் கிடைக்கும். அதே மாதிரி கூட்டு தொழிலில் இருப்பவர்களுக்கு அதிக லாபத்தை எதிர்பார்க்கலாம். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கணக்குகளை கையாள்வதில் சற்று கவனமாக இருக்க வேண்டியதும் அவசியமாகிறது. மருத்துவர்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் செய்பவர்களை நீங்கள் செய்யக்கூடிய உங்களுடைய தொழிலில் ஏற்றம் ஏற்பட்டு தனநிலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அதே மாதிரி கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். மேலும் சுய தொழில் புரிபவர்களுக்கு அதிக லாபத்தை எதிர்பார்க்க முடியாது. அதே போல கூட்டு தொழில் செய்பவர்களுக்கும் மத்தியம வருமானத்தை எதிர்பார்க்கலாம். மேலும் பார்த்தீங்கன்னா தொழில் புதிய தொழில் முதலீடுகளை தவிர்ப்பது ரொம்பவும் நன்மையை தரும். மளிகை வியாபாரத்தில் போட்டி அதிகரித்து தாங்க காணப்படும். காய்கறி வியாபாரத்தில் ஓரளவு சுமாரான லாபத்தை நீங்க எதிர்பார்க்கலாம். காதல் திருமணத்தை பொறுத்த வரைக்கும் இளம் வயது உடையவர்கள் தங்களுடைய காதலை வெளிப்படுத்தி காதலில் வெற்றி பெற வெற்றி பெற உங்களுக்கு ஒரு உகந்த காலம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி காதலர்கள் குளிர்ந்த பிரதேசங்களுக்கு உல்லாச பயணம் சென்று இன்புற ஏற்ற மாதமாகவும் இருக்கப்பெறும். உங்களுடைய உறவுல இடையே பார்த்தீங்க அப்படின்னா சிறிது மனஸ்தாபங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால காதலர்கள் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து மனம் விட்டு பேசி பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளுங்க. திருமணத்துல தடை மற்றும் தாமதங்களை அனுபவித்து வந்தவர்களுக்கு திருமணத்துல இருந்து வந்த தடை நீங்கி திருமண நிச்சயம் ஆவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. திருமண பந்தத்துல உள்ளவர்கள் தங்களுடைய துணைக்கு விதவிதமான பரிசு பொருட்களை வாங்கி கொடுத்து மகிழ்ச்சி அடைவீங்க. திருமணமான தம்பதிகளுக்கு இடையே கருத்து முரண்பாடுகள் ஏற்படும் வாய்ப்புகள் இருக்கிறதுனால கருத்து மோதலை தவிர்க்க வாக்குவாதத்தில் ஈடுபடாமல் இருப்பது நல்ல நலம் தரும் அப்படின்னு கூட சொல்லலாம். தகவல் தொடர்பு துறையில உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு பணியிடத்துல பதவி உயர்வு கிடைக்கும். அதன் மூலமா உங்களுடைய வருமானமும் உயர ஆரம்பிக்கும். உங்களுடைய தொழில் மற்றும் வாழ்க்கை துணையின் பொருளாதார ஆதரவு மேலும் உங்களுடைய தன நில தன நிலை அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஏற்றம் காணக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுடைய வீட்டில் இருந்து செய்யக்கூடிய வேலை மூலமாக கூடுதல் வருமானத்தை ஈட்டுவீங்க. அதே மாதிரி மின்னணு சாதனங்கள் பழுது நீக்கிறது, புதிய மின்னணு சாதனங்கள் வாங்குவதன் மூலமாக அதிக செலவுகள் ஏற்படலாம். உங்களுடைய கையில் அதிக பணம் வைத்துக் கொள்வதை தவிர்த்து கொள்ளுங்க. இதன் மூலமாக அதிக பணம் செலவு ஆவதில் இருந்து தப்பிக்க முடியும். வீட்டில் இருக்கக்கூடிய கழிவறையில் நீரை சுமந்து செல்லக்கூடிய குழாய்களில் நீர்க்கசிவு இருந்தால் உடனடியாக பழுது நீக்கிக் கொள்ளுங்க. அப்படி நீக்கல அப்படின்னா நீங்கள் அதிக செலவினங்களில் இருந்து தப்பிக்க முடியாது. ஏன் அப்படின்னா நீர் கசிவதற்கும் அதிக செலவுகளுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குங்க. அதனால கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி ஊக வணிகமான பங்கு மற்றும் பொருள் வர்த்தக துறையில முதலீடு செய்வதன் மூலமா மிக அதிக லாபத்தை பெற முடியும். மேலும் பார்த்தீங்கன்னா பரஸ்பர நிதி மூலமா நல்ல லாபத்தை பெற முடியும். அதே போல உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா தொடர் வைப்பு நிதியின் மூலமாக வருமானத்தில் ஒரு நல்ல ஆதாயத்தை காண்பாங்க. அதே மாதிரி மாணவர்களை பொறுத்த வரைக்கும் பள்ளிக்கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களின் கிரகிக்கும் திறன் அதிகரித்து காணப்படும். மாணவர்களினுடைய நினைவு ஆற்றலும் அதிகரித்து காணப்படும். கல்லூரியில் கல்வி படிக்கக்கூடிய மாணவர்கள் கல்வியில் நல்ல முன்னேற்றம் காண்பாங்க. தேர்வுகளில் வெற்றி பெற்று முதல் நிலையை பிடிக்கக்கூடிய நிலை உருவாகலாம். முதுகலை பட்டம் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்பில் சிறிது கவன சிதறல் ஏற்படலாம். பொழுதுபோக்கு அம்சங்களில் நாட்டம் அதிகரித்து காணப்படும். பொழுதுபோக்கு அம்சங்களில் நாட்டத்தை குறைத்து கொண்டு படிப்பில் கவனம் ஏற்பட மாணவர்கள் தியான முறைகளை மேற்கொள்ளலாம். ஆராய்ச்சி கல்வியில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த காலகட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தங்களுடைய ஆராய்ச்சிகளில் தொய்வு ஏற்பட்டாலும் மாதத்திற்கு அதாவது மாதத்தினுடைய ஒரு பகுதிக்கு பிறகு தங்களுடைய ஆராய்ச்சியில் வெற்றி காண்பது மட்டும் அல்லாமல் முதல் வகுப்பில் தேர்ச்சி பெற்று பட்டத்தையும் பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. உயர்நிலை படிப்பு முடித்துவிட்டு போட்டித் தேர்வுகளுக்காக படிக்கக்கூடிய மாணவர்கள் மற்றும் கணக்கு தணிக்கையாளர்கள் படிப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த காலம் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. வெளிநாட்டில் மேல் படிப்புக்காக கல்வி உதவித்தொகைக்கு விண்ணப்பித்து காத்து கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களுக்கு உதவித்தொகை கிடைப்பதற்கான வாய்ப்பும் இருக்கு. நீண்ட நாட்களாக வெளிநாட்டில் உயர்கல்வி படிப்பதற்காக விண்ணப்பித்து அதில் தடை தாமதங்களை சந்தித்து வந்த இளங்கலை பொறியியல் படித்த மாணவர்களுக்கு அவர்கள் விருப்பப்பட்ட பல்கலைக்கழகத்திலேயே சேர்ந்து படிப்பதற்கும் வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்குங்க.
ஆரோக்கியம் ரீதியாக பார்க்கும் பொழுது உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வேலை பளு அதிகரித்து காணப்படும். வேலை பளு காரணமாக மனச்சோர்வு மற்றும் தூக்கமின்மை பிரச்சனைகளும் ஏற்படலாம். மனச்சோர்வு மற்றும் தூக்கமின்மை பிரச்சனைக்கு ஆழ்நிலை தியானம் மற்றும் யோகா போன்ற பயிற்சிகளை தொடர்ந்து செய்வதன் மூலமாக இந்த பிரச்சனைகளில் இருந்து தப்பித்துக் கொள்ளலாம். அதே மாதிரி தாயாருக்கு பார்த்தீங்க அப்படின்னா மூட்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏற்படும். தகுந்த மருத்துவரிடம் மருத்துவ ஆலோசனையுடன் கூடிய சிகிச்சை முறைகளை எடுத்துக்கொள்வது நன்மை தரும். தங்களுடைய தந்தைக்கு பார்த்தீங்க அப்படின்னா பல் சம்பந்தப்பட்ட அப்படின்னா காது சம்பந்தப்பட்ட வலிகள் வந்து அசௌகரியத்தை ஏற்படுத்தலாம். விரைவாக மருத்துவரிடம் சென்று சிகிச்சை எடுத்துக்கொள்வதன் மூலமாக இந்த பாதிப்பில் இருந்து நீங்கள் விடுதலையாவதற்கு அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் இந்த மாதம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு கலவையான பலன்களை தரக்கூடிய வகையில் அமையப்படுகிறது. மாதத்தினுடைய முற்பகுதியும் சரி பிற்பகுதியும் சரி இரண்டுத்துலேயும் பார்த்தீங்க அப்படின்னா நன்மை தீமை அப்படிங்கிறது கலந்தவாறே உங்களுக்கு ஏற்படக்கூடிய நிலைப்புத்தன்மை இருக்கிறது. அப்படிங்கிறதுனால இந்த மாதம் முழுவதும் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது ஜூன் மாதம் முழுவதும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் கவனத்தோடு இருக்கணும். எந்த ஒரு விஷயத்துலையுமே அவசரப்பட வேண்டாம். என்ன செய்கிறோம், ஏது செய்கிறோம், எப்படி செய்கிறோம் அப்படிங்கிறத பற்றின ஒரு தெளிவு உங்களுக்கு இருக்கணும் அப்படின்னு தான் சொல்லணும். மேலும் பார்த்தீங்க அப்படின்னா சில விஷயங்கள் உங்களுக்கு எதிர்மாறாகவும் இருக்க பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரொம்ப ரொம்ப உஷாராக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சில விஷயங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கூட இருப்பவர்களாலேயே உங்களுக்கு சில பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாக இருக்குது. அப்படிங்கிறதுனால சில விஷயங்களை நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருந்து பார்க்க வேண்டியது அவசியம். நம்ம யாருக்கு உதவி பண்ணுறோம், என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறதையும் கண்காணிங்க. பொருளாதார ரீதியாக சிறப்பாக இருக்கும் அப்படின்னாலும் கூட சில நேரத்தில் பண நெருக்கடி ஏற்படும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஆடம்பர செலவுகளை அதிகமாக மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சில கிரகங்கள் ஆடம்பர செலவை உங்களுக்கு உண்டு பண்ணும். இருப்பினும் நீங்கள் அதை வந்து ஆடம்பர செலவாக நீங்கள் செய்யக்கூடிய பட்சத்தில் பார்த்தீங்க அப்படின்னா திடீரென்று பண நெருக்கடி ஏற்படும். இதன் காரணமாக பணத்தட்டுப்பாடு ஏற்படலாம். அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க பாருங்கள். முடிஞ்ச வரைக்கும் ஆடம்பர செலவுகளை நீங்கள் தவிர்த்து கொண்டீங்க அப்படின்னாலே பெரும்பாலான பிரச்சனைகள் தவிர்க்க முடியும். அதே மாதிரி கடனில் இருந்து விடுபடுவதற்கான வாய்ப்பும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அதிக அளவில் இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். கடன் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா சில பிரச்சனைகளை கடந்த சில வருடங்களாகவோ இல்லை சில நாட்களாகவோ இல்லை சில மாதங்களாகவோ நீங்கள் அனுபவித்து வருகிறீர்கள் அப்படின்னு சொன்னீங்கன்னா கடன் பிரச்சனையில இருந்து விடுபடுவதற்கான வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா நீங்கள் உங்களுக்கு பண வருவாய் அப்படிங்கிறது இருக்க பெறும். இந்த பண வருவாயின் காரணமாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சில நன்மைகள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய கடனை நீங்கள் அடைப்பதற்கான வாய்ப்பும் கூடுதலாகவே இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி ஆரோக்கியம் ரீதியாக நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து, அதாவது ஆரோக்கியம் ரீதியாக நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். ஆரோக்கியத்தில் என்ன வந்தாலும் எது வந்தாலும் உடனே அதற்கான மருத்துவரை சற்று அணுகரை அணு அணுகி அதுக்கான தீர்வை உடனே பார்த்துருங்க. சாதாரண ஜுரம் தானே, சாதாரண ஜலதோஷம் தானே அப்படின்னு இருக்க வேண்டாம். அதற்கான தீர்வு என்ன அப்படிங்கிறத உடனுக்குடனே முடித்துக்கொள்வது ரொம்பவும் நல்லது. வேளா வேளைக்கு சரியான நேரத்தில் சாப்பிட்டு விடுங்க. ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடுங்க. ஹோட்டல் சாப்பாடு, அந்த சாப்பாடு, இந்த சாப்பாடு வெளியில் சாப்பிட வேண்டாம். அப்புறம் உங்களுடைய ஆரோக்கியத்திற்கு கேடு விளைவிக்கும். இதன் காரணமாக மருத்துவ செலவு மறுபுறம் அதிகரித்து காணப்படும். அதனால் கொஞ்சம் உஷாராக இருப்பது நல்லது. எந்த ஒரு விஷயத்தையுமே பட்ஜெட் போட்டு திட்டமிட்டு செயல்பட பாருங்க. உங்களுக்குரிய பரிகாரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திங்கட்கிழமை தோறும் அம்மனுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வர உத்தியோகத்தில் மேன்மை கிடைக்கும். நீங்கள் நிதி நேர்மை தவறாமல் நன்னெறியில் நடந்து கொள்வது உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். உங்களுடைய தாயார் அப்படி இல்லைன்னா தாயார் வயது உடைய பெண்களுக்கு திங்கட்கிழமைகளில் வஸ்திரம் எடுத்து கொடுப்பதன் மூலமாக வாழ்க்கையில் ஏற்றம் உண்டாகலாம். அதே மாதிரி மாணவர்கள் தே தேர்வுகளில் வெற்றி பெறணும் அப்படின்னா ஸ்ரீ ஹயக்ரீவர் கோவிலுக்கு சென்று ஹயக்ரீவரை வணங்கி மூன்று நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்து வர படிப்பில் வெற்றி கிடைக்குங்க.